அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த யூடியூப் சேனலில் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்மை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக்குவோம். நமக்கு இந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் நம்மளுடைய நன்றியை தெரியப்படுத்திக்குவோம். நமக்கு இந்த அளவுக்கு அறிவை கொடுத்து ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்கக்கூடிய நம்மளுடைய குருமார்களுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரியப்படுத்திக் கொள்வோம். மறுபடியும் நம்ம ஓல்டேஜ் ஹோம் பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. நம்ம Ammaiyappan welfare old age home run ஆகிட்டுருக்கு. அதில் வந்து இப்போது ஃபீமேல்ஸ்லாம் வந்து அறுபது வயசுக்கு மேலே ரொம்ப சிரமத்தில் இருக்கவங்க, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதவங்க, ஆதரவற்றவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம அட்மிஷன் பண்ணிக்கிறோம். இப்போதைக்கு பத்து பேர் வந்து அட்மிஷனில் இருக்காங்க. மேலும் வந்து உங்களுக்கு தெரிந்த ஆதரவற்ற பெண்கள் இருந்தாக்கா எங்களுக்கு நீங்கள் தகவல் சொல்லலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் எப்போ என்ன யா எப்படி வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். உங்களை சுற்றி இருக்க மனிதர்களுக்கு உதவி பண்ணுங்கள். Thank you very much. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு பல் ஈறுகளில் இரத்தம் வடிதல். இந்த கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா இப்போது நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். காரணம் வந்து விட்டமின்ஸ் டிஃபிஷியன்சி ஒன்று. அடுத்து இயற்கையாகவே வந்து இந்த பல் ஈறுகள் பார்த்திங்கன்னா இப்போ முன்னே இருந்த மாதிரி கடித்து மென்று சாப்பிட்ற பழக்கம் குறைஞ்சிட்டதுனால ஈறுகள் மென்மையாயிடுது. பற்களுமே கூட பார்த்திங்கன்னா வயசானவங்க கூட இப்போ நிறைய பேர் வந்து நல்லா கடித்து சாப்பிட்ற கண்டிஷனில் இருக்காங்க. ஆனால் சின்ன பசங்க, ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க எல்லாம் சாஃப்டான பொருட்களாக சாப்பிட்டு சாப்பிட்டு கொய்யாப்பழம் சாப்பிட்றதுக்கே பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய பற்களும் ஈறுகளும் வந்து ரொம்ப மென்மையாக மாறிடுது. அதே மாதிரி லேசாக கடிச்சாக்கா கூட வந்து அதுலேருந்து ரத்தம் வர்ற மாதிரி ஆகிடுது. இல்லை வாய் கொப்பளிச்சாவே ஈறு வந்து டேமேஜ் ஆகி ரத்தம் வர ஆரம்பிக்குது. பல் சொத்தை. இப்போ இந்த டென்டல் ப்ராப்ளம் பார்த்திங்கனாக்கா சமீப காலத்தில் நிறைய உருவாகுது. அதுக்கு காரணம் வந்து பற்களுக்கு நாம் சரியான கவனம் செலுத்துவதில்லை. நம்ம சாப்பிட்றத வந்து கண்ணா பின்னான்னு சாப்பிட்றோம், உணவு பழக்கம் மாறி போச்சு, எல்லாமே மாறிடுச்சு. ஆனாலும் வந்து நம்மளுடைய பற்கள் வந்து மென்மையான பொருட்களை வந்து சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னாடி கரும்பு கடித்து சாப்பிட்டாங்க, க நிறைய இந்த கிழங்கு பச்சை கிழங்கு சாப்பிட்டாங்க, கார சீடை அப்படின்ட்டு பற்களுக்கு நல்ல கடினமான பட்டாணி பட்டாணிலாம் இப்போ யாரும் சாப்பிட்றதே கிடையாது. பட்டாணியை பார்த்தாவே தெரிச்சு ஓடுற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் மக்களுக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா சரியான ப்ராக்டிஸ் இல்லை.
பேசுகிறதுக்கும் மென்மையான பொருட்களை சாப்பிட்றதுக்கும் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் அதுக்காக இப்போ உடனே கடினமான பொருட்களை சாப்பிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த மாதிரி மாறிடுச்சு. இனி நம்ம வந்து அதை எப்படி வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா மென்று சாப்பிடுங்க. அதே மாதிரி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை ப்ரஷ் பண்ணுங்கள். ப்ரஷ்னால் லேசான ப்ரஷ்ஷில் இந்த பல் ஈறு ரத்தம் வர்றவங்க மோஸ்ட்லி வந்து விரல்களில் பல் விளக்குறதுன்றது ரொம்ப நல்லது. அதேமாதிரி இப்போ ஏகப்பட்ட பேஸ்ட் வந்துருச்சு, நிறைய விளம்பரங்கள் வருது. இது எல்லாம் எந்த அளவுக்கு பயன் இருக்குன்றது அவங்கவங்க பயன்படுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அதை பற்றி நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஆனாலும் இப்போ அதை விடவும் சிறந்த பல விஷயங்கள் வந்து சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதத்துலேயும் கொட்டி கிடக்குது. அது நிறைய பேர்த்துக்கு தெரியவும் இல்லை. ஏன்னா இப்போ மாடர்ன் உலகத்தில் அந்தளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஸோ நாம் இப்போ வந்து அந்த பல் ஈரில் ரத்தம் வரைகிறது, அடுத்து அப்புறம் இந்த பல்க பற்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக மென்று சாப்பிடக்கூட முடியாத அளவுக்கு இருக்கிறது, அடிக்கடி நொறுங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இதுக்கு மெயின் காரணம் பார்த்திங்கன்னா விட்டமின் டெஃபிஷியன்சி. விட்டமின்ஸ்னாக்கா விட்டமின் சி வந்து ரொம்ப ரொம்ப ஈறுகளுக்கு, இந்த பல்லில் ரத்தம் வர்ற தொந்தரவு இருக்கவங்களுக்கு விட்டமின் சி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ விட்டமின் சி வந்து அதுக்காக நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வர்ற பழங்களை கிலோ வந்து முந்நூறுரூபா நானூறுரூபா கொடுத்து தான் வாங்கணுன்றது அவசியமே கிடையாது. சாதாரணமாக நம்ம மலை நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே விட்டமின் சி நிறைய இருக்குது. கொய்யாப்பழத்தில் இருக்குது. கொய்யாப்பழம் என்னால் மென்று சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறவங்க ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி மாதுளம்பழத்தில் இருக்குது, மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிட்லாம். மாதுளம்பழ ஓடு அதை கஷாயம் போட்டு குடிக்கலாம். கொய்யா இலை கஷாயம் அது போட்டு குடிக்கலாம். அதுக்கு அடுத்தது நெல்லிக்கனி, நெல்லிக்காய் வந்து ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இல்லை சார் எனக்கு அது பிடிக்கலைன்னா சின்ன சின்னதாக நறுக்கி காய வச்சுருங்க. ஏன்னா எல்லா சீசன்லேயும் அது கிடைக்கிறதில்ல. கிடைக்கும்போது என்ன பண்ணுங்கள், சின்ன சின்னதாக நறுக்கி அதை காய வச்சுருங்க. நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு வத்தல் மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் நைட் படுக்கும்போது தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த நெல்லிக்காயை அப்படியே நீங்கள் மென்று கூட சாப்பிட்டுக்கலாம், சாஃப்டாக தான் இருக்கும். அதே மாதிரி உலர் திராட்சை, அதுலேயும் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கான பற்களுக்கு ஈறுகளுக்கு தேவையான சத்து பொருட்கள் நிறைய இருக்குது. இப்போ ஒவ்வொன்றிலையும் என்னென்ன சத்து இருக்குது, எவ்வளோ இருக்குது, எல்லாம் யூடியூப்பில் கொட்டி கிடக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் வந்து அதிகமாக நீங்கள் வந்து விட்டமின் சி உள்ள நெல்லிக்கனி, கொய்யாப்பழம், இந்த உலர்ந்த திராட்சை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க. இது போக நம்ம திரிபலாச்சூரணம் அப்படின்னு கடையில் வந்து சித்தா மருந்து கடையில் கிடைக்கும். அதை டெய்லி காலையில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் சும்மா ஒரு கால் ஸ்பூன், ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு நீங்கள் வாய் கொப்பளிக்க யூஸ் பண்ணலாம். அது கூட வந்து கருவேலம்பட்டை பொடி, அதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கருவேலங்குச்சிலாம் அந்த காலத்தில் விளக்குனாங்க, ஆலங்குச்சியில் விளக்கணும், வேலை அது என்ன வேப்ப மரக்குச்சியில் விளக்கணும். அதெல்லாம் வந்து இப்போ குச்சி போட்டாவே வாயெல்லாம் பல்லு பேந்துரும் மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து மோசமான கண்டிஷனில் நம்ம வாயை வந்து வச்சுருக்கோம். பேசுகிறதும் மோசமாக பேசுகிறோம், பராமரிக்கிறதும் மோசமாக பராமரிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து இப்போ சமூக சீர்கேடு, சமூக சூழ்நிலை எல்லாமே மாறிட்டதுனால இந்த மாதிரி சூழ்நிலைகள் நமக்கு வேறு வழி இல்லாமல் நம்ம அதில் வந்து மாட்டிக்க வேண்டியதாகவும் இருக்குது. இந்த மாதிரியான கண்டிஷனில் நாம் இந்த திரிபலா சூர்ணம், கருவேலம்பட்டை சூர்ணம் இதையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணியில் போட்டு காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையும் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வாய் கொப்பளிச்சோன்னா இந்த பல் ஈறுகளுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். திரிபலா மாத்திரையும் கிடைக்கிது, அது வந்து உள்ளுக்கு சாப்பிட்டுக்கலாம். திரிபலா சூர்ணம் வந்து நீங்கள் வாய் கொப்பளிக்க யூஸ் பண்ணலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி வந்து வா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது லேசாக வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு போட்டு கார்கிள் பண்ணுங்கள். இதுவும் வந்து அந்த பற்களுக்கு நடுவில் இருக்க கிருமிகளை வந்து சுத்தம் பண்ணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, அது ஒரு கிருமி நாசினி, அதுவும் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்மளுடைய வாய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து கிளினிக்லேயே வரும்போது டாக்டர் ரொம்ப பேட் பிரீத் அதிகமாக இருக்குது, அதாவது வாயில் வந்து துர்நாற்றம் வருதுன்ட்டு பக்கத்தில் பேசுகிறவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா இந்த ஈறுகளில் ரத்தம் வடிகிறது, பற்கள் சுத்தமாக இல்லாமல் பேக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துடுறது, உணவு துகள்களை வந்து சரியாக க்ளீன் பண்ணாமல் விடுறது, இது எல்லாமே மெயினான ரீசன். ஸோ ஓரல் ஹைஜீன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இதன் மூலமாக தான் நிறைய டிசீஸ் வந்து வயிற்றுக்குள்ளேயும் போகுது. வயிறு புண்ணுக்கும் இது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ நம்ம வாயை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது நல்லது. அது ஓ நம்மளுடைய நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஏன்னா ஒரு பேட் பிரீத் இருக்கவங்க சொசைட்டியில் போய் வெளிப்படையாக பேசுகிறதுன்றதே ரொம்ப அவங்களுக்கெலாம் வந்து சங்கடமாக இருக்கிறத நானே நிறைய பார்த்துருக்கேன். ஸோ நண்பர்களே, நீங்கள் இந்த மேற்சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓரல் ஹைஜீனை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் ஸ்பீச் வந்து தைரியமாகவும் நீங்கள் நினச்சதை பேசணுன்னாக்கா உங்களுடைய வாய்ப்பகுதி சுத்தமாகவும் சுகாதாரமும் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டே க்ரியேட் ஆகும். ஸோ மனதளவில் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் க்ரியேட் ஆகணுன்னாலும் இந்த ஓரல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம். மேற்சொன்ன டிப்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பல் ஈறுகள்லேருந்து ரத்தம் வடிகிறது கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகிடும். ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கட்டாயம் நீங்கள் வந்து ஒரு டென் டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும். Okay friends, thank you, bye.